நோட்டு, பென்சில், பேனா, எழுது பொருட்களை வழங்கி அடுத்து மற்ற பள்ளிகளுக்கு செல்ல இருக்கிறார்கள். முதற்கண் இந்த நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கக்கூடிய மரியாதைக்கும் போற்றுதலுக்குரிய நம்முடைய கோட்டாட்சியர் ஐயா அவர்களை, வருவாய் கோட்டாட்சியர் ஐயா அவர்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கின்றேன். மேலும் அத்துடன் நமது இந்த புத்தகங்களை வழங்க வருகை தந்திருக்கக்கூடிய திரு சே. மதியழகன் ஐயா அவர்களையும் அவருடைய பெரியப்பா அவர்களையும் மற்றும் நம்முடைய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அவர்களையும் SMC தலைவி அவர்களையும் மற்றும் அவருடன் இணைந்து வந்து வருகை தந்திருக்கக்கூடிய அவருடைய உறவினர் அவர்களையும் மற்றும் நம்முடைய பள்ளி ஆசிரியர்களையும் மாணவ செல்வர்களையும் அன்புடன் வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
வருகை தந்து விதியை மதியால் வெல்லும் மரியாதைக்குரிய மதியழகன் ஐயா அவர்களை பள்ளியின் சார்பாக வரவேற்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நீங்களும் உங்கள் குடும்பமும் பல்லாண்டு காலம் உயர் புகழ் மெய்ஞானம் பெற்று பல்லாண்டு காலம் பணி செய்து வாழ பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ராமச்சிலையின் திருவருளாலும் குடும்பங்கள் எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு காலம் உடல் ஆரோக்கியத்துடனும் செல்வ செழிப்புடனும் வாழ வேண்டும் என்று பள்ளியின் சார்பாகவும் பள்ளி மாணாக்கர்கள் சார்பாகவும் PTA சார்பாகவும் கேட்டுக்கொண்டு.
உங்களுக்கு படிக்கிறதுக்கு மட்டும்தான். நீங்கள் அவங்க சொல்றது மாதிரி டீச்சர்ஸ் எதுக்கு சொல்லி கொடுக்குறாங்க? படிக்கிறதுக்கு தான். இந்த இப்போதைக்கு உள்ள காலகட்டத்துக்கு படிப்பு தான் முதல்ல முக்கியம்.
ஒரு ஆக்கமும் ஊக்கமும் கூடிய ஒரு உரையை நீலாவதி அறக்கட்டளையினுடைய தலைவர்.
இங்க பாருங்க.
இந்த ஸ்டூடெண்ட் பேசுகிறேங்க.
அவர் போட்டு, அவர் போட்டு.
ஆ.
அவர் போகிறோம்.
சொல்லட்டா? அனைவருக்கும் வணக்கம்.
அமைதியா இரு, அமைதியா இரு. கொஞ்சம் அமைதியா இருங்க.
அனைவருக்கும் வணக்கம். எங்களது பள்ளிக்கு 17 ஆண்டுகளாக பொருட்கள் வழங்கிக் கொண்டிருக்கும் செல்லக்கண்ணு நீலாவதி அறக்கட்டளைக்கு எங்களது பள்ளியின் சார்பாக, பள்ளி மாணவர்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிரசாத். எங்களுக்கு 17 ஆண்டுகளாக நோட்டு, புத்தகம், பென்சில் வழங்கியிருக்கும் நீலாவதி செல்லக்கண்ணு அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.